வெற்றிவேல் முருகருக்கு அரோஹரா. இன்னைக்கு நம்மளுடைய பயணங்கள் சேனல்ல நம்மளோட கந்தர் அனுபூதியில பக்தி மேம்படங்கிற இரண்டாவது பாடல் தாங்க பார்க்க போறோம். நம்மள அம்மால எப்படி கூப்பிடுவாங்க? செல்லம், தங்கம், பொண்ணுன்ட்டு நம்மளுக்கு நிறைய பேர் வச்சு கூப்பிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய அருணகிரிநாதர் நம்மளுடைய முருகர் எப்படி கூப்பிடுறாரு? உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனும் நீ அலையோ. அப்படின்னா என்ன? உல்லாசன்னா இன்பமுடையவன், மங்காத உள்ள களிப்பை உடையவன் அர்த்தம். நிராகுலன் அப்படின்னா துன்பமற்ற நிலையை உடையவன், கவலையற்றவன் அப்படின்ட்டு அர்த்தம். யோகவன்னா யாரு? யோக சொரூபனாய் நம்ம பழனி மலையில திகழ்ற நம்ம முருகர் தாங்க. இதன்னா யாரு? நன்மை செய்பவன் அப்படின்ட்டு அர்த்தம். சல்லாப வினோதனும் நீ அழையோ அப்படின்னா அடியவர்களிடம் இனிமையாய் பேசி எப்படி நம்ம கிட்ட நல்லா திருவிளையாடல் புரிவாருல்ல, இதெல்லாம் பண்றது யாரு? நீதாண்டா என்னோட முருகனே அப்படின்னு சொல்றாரு. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. அப்படின்னா என்ன? முருகனே, தேவர்களின் அரசனே, இங்க இருக்க எல்லா மக்களோட அரசனும் நீதான். நீ வந்து எங்களை சகல பந்தங்களிலிருந்தும் நீக்கி நான் அப்படின்ற ஒரு அகந்தையை அழித்து நல்ல மேலான நன்மை நிலையை உபதேசி என்னோட முருகரே அப்படின்னு சொல்றாரு. அதுதாங்க இந்த பாடல். உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனம் நீ அலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வெற்றிவேல் முருகருக்கு அரோஹரா. உங்களுடைய பக்தியும் மேம்படட்டும்.